சாமி அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து ஒரு ஜூம் வச்சுக்க, ஒரு இடத்துல ஜூம் வச்சுக்க, அங்கே போய் சாமி ஜூம் வச்சுக்க, போயிட்டு ஃபுல்லாக ஒரு பொறுமையா பொறுமையா பொறுமையா
லோக மாயையாக திகழக்கூடிய அன்னை பகவதி அம்மன். ஞானினாமபி ஜேதாம்சி தேவி பகவதி இதா.
போகிறதே தெரியக்கூடாது.
மகா மாயா சுரூபிணியாக அன்னை நமக்கான பிறவி பிணியை நீக்குகின்றார்.
இன்னும் பொறுமையா போ.
சப்தாத்மிகா ஸ்ரீமணர்க்ய சுஷாம் நிதானம் உத்தீதரம்ய பதபாட வதாஞ்ச சாம்னாம் தேவி த்ரீ பகவதி பவபாவனாய வார்த்தாத சர்வா ஜெகதாம் பரமாத்தி அந்திரி. அனைத்து விதமான காலங்களிலும் நம்மோடு இருந்து அனுகிரகம் செய்யக்கூடிய அம்பிகை பகவதி அம்மன். ஆதிசக்தி மகாமாயா சண்டிகா சுரூபிணியாக திகழ்கின்றார்கள். சண்டி தேவி அப்படின்னா பிராதான்யமாக முப்பெரும் தேவியினுடைய சொரூபம் சண்டி தேவி. மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி முக்குணங்களையும் கொண்டிருப்பதால் அன்னைக்கு திரிகுணாத்மக ரூபிணி அப்படின்னு ஒரு திருநாமம். அதுல மகா காளி சுரூபமாக மகா மாயா சுரூபமாக அன்னை திகழ்கின்றார்கள். மகாமாயா பிரயச்சதி தேவி பகவதி ஹிசா. பகவதி அம்பிகை மகா மாயா சுரூபிணியாக காளியாகவும் நம்முடைய பிறவி பிணியை நீக்கக்கூடிய அன்னையாகவும் திகழ்கின்றார். அதனால்தான் பகவதி அம்மன் இந்த இடத்துல பரிபூர்ண சக்தியாக வேண்டுவோருக்கு வேண்டுமென அருள்பாலித்து அருள்கின்றார். இந்த கிராமத்தினுடைய மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அற்புதமான ஒரு கல்ஹார திருப்பணி, கல்ஹார திருப்பணியினாலே நாம் ஆலயங்களை செய்கின்றோம் அப்படிங்கிறது நமக்கான பிறவி பிணியை நீக்கக்கூடியது. ஏன்னா முப்பெரும் காலங்களிலே அரசர்கள் எல்லாம் அவர்களுக்காக நிறைய அரண்மனைகளை ஸ்தாபனம் செய்தார்கள். ஆனால் இன்று அந்த அரசர்களும் இல்லை, அரண்மனையும் இல்லை. ஆனால் அவர்களுக்காக அவர்களெல்லாம் ஒன்று கூடி ஏற்படுத்திய அரணுக்கான மனை இருக்கின்றது. அதுதான் ஆலயம், கோவில் அப்படின்னு பேர்.
அந்த அரசர்கள் எல்லாம் பிறவி முக்தியை அடைந்தார்கள். நிறைய மன்னர்கள் பற்பல கஷேத்திரங்களிலே ஆலய புராணங்களிலே சென்று ஆங்காங்கே பார்க்கும் பொழுதோ நிறைய மன்னர்கள் அரசர்கள் கோவிலை கட்டி கும்பாபிஷேகத்தை செய்து இறைவனை வணங்கி தங்களுடைய பிறவி பிணியை நீக்கி பிறவி.